ஏதோ ஒரு விலங்கு போல போகிறது போல இருந்து சின்னது பிரேக் அடித்தேன்.
என்ன போச்சு? பிரேக் அடிச்சதுனால
இல்லை, அது சைடு ஒர்க்லாம் இது இது இருந்தா
ஓ சைடு வெளியே இருக்கு.
கொண்டாங்க, நான் குத்தி தரேன்.
ஆ இல்லை, எல்லாம் வந்துருச்சு. ஆம்புலன்ஸ்லாம் ஆம்புலன்ஸ் எல்லாம் உடனே வந்துட்டாங்க, பரவாயில்ல. இங்கே இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, கூட உள்ள இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, வந்துட்டாங்க, எல்லாருமே வந்துட்டாங்க. கலெக்டர் தகவல் சொல்லிருங்க. நான்
பிரேக்கு டைட்டாகி போயிட்டு இருந்து லேட்டாக ஸ்பீடில் வண்டி போவாது. இப்போ நான் டிப்பரை போய் சரி பண்ணிட்டு வந்தேன், ரெடி பண்ணி சாயங்காலம் தான்.
எத்தனை மணிக்கு
அப்போ தான் லேட் ஆச்சு.
இது ரெகுலராக போகிற வண்டியா?
அப்போ இல்லை இல்லை இது இன்னைக்கு தான் இது ராணித்தட்டு வரல.
இப்போ இன்னைக்கு தாங்க தந்தாங்களா? ஏன்னா ஏற்கனவே இருக்க வண்டி வரல, லேட்டு.
ராணித்தட்டு இது மூணுல உள்ள வண்டி பிரேக்கு குறவு.
பிரேக் இருக்கா?
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வந்து நம்முடைய யூடியூப் சேனல்ல நாம் ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். போக்குவரத்து துறையில காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு கிட்டத்தட்ட மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கு பத்து லட்சத்திலிருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஒரு தலைக்கு அமைச்சர் தரப்புல இருந்து கேட்டாங்க லஞ்சமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காணொலி வெளியிட்டிருந்தோம். அந்த காணொலி வெளியிட்ட உடனே காசு பகிரங்கமாக வாங்குவதை நிறுத்தி இருந்தார்கள், தற்சமயமாக நிறுத்தி இருந்தார்கள். வாங்கல, நிறுத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. தம்பி, நீங்க காணொலி போட்டதுக்கு அப்புறம், நீங்க வீடியோ போட்டதுக்கு அப்புறம் தாயா இந்த காசு கேட்கறத விட்டானுங்க. அப்பவும் மறைமுகமா கேட்கறானுங்க தான், ஆனா பகிரங்கமா இப்ப கேட்கல, மிரட்டி கேட்கல, அதை நிறுத்தி வச்சிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி, இப்படி போக்குவரத்து துறையில் நடந்த ஊழலை கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது பணியிடங்கள்னாக்க தலைக்கு ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும்னாக்க கிட்டத்தட்ட ஒரு முன்னூத்தி இருபத்தி ஐந்து கோடி ரூபாய்க்கு நடக்கவிருந்த அந்த முறைகேட்ட ஊழலை விதைகள் இயக்கத்தின் சார்பில் நம்ம தடுத்து நிறுத்தியிருக்கோம். அது ஒரு புறம் இருந்தாலும் இந்த காணொலி போட்ட உடனே கொஞ்ச நாள்லயே ஒரு நடத்துனர் நமக்கு கால் பண்ணியிருந்தாரு. கால் பண்ணி என்ன தெரியுமா பேசினாரு? அவர் பேசினதை நான் அப்படியே சொல்றேன். அவர் இந்த காணொலியை பார்ப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவர் பார்த்துக்கிட்டு கூட இருக்கலாம். அவர் கால் பண்ணி, தம்பி நீங்க ஓட்டுநர் பணியிடங்கோ நடத்துனர் பணியிடங்களுக்கோ காசு கேட்கறாங்க, காசு புடுங்குறாங்க அப்படின்னு வீடியோ போட்டீங்க, அதெல்லாம் சரிதான். இதை பத்தி எல்லாம் பேசுற நீங்க அரசு பேருந்துகளுடைய நிலைமையை பத்தி நீங்க பேசுனீங்களா? இப்போ பணி புரிஞ்சுக்கிட்டு இருக்கிற எங்களை மாதிரியான டிரைவர்ஸ் கண்டக்டர்ஸ் உடைய நிலைமையை பத்தி நீங்க யோசிச்சிருக்கீங்களா? அதை பத்தி என்னைக்காவது பேசியிருக்கீங்களா? இதுல நடக்கிற முறைகேட்டை நான் சொல்றேன் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பல அதிர்ச்சிகரமான தகவல்களை நமக்கு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த போக்குவரத்து துறைக்கு பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கர் அவர்கள் இன்றைக்கு அவர் துறையில நடக்கக்கூடிய அந்த குற்றச்சாட்டுகளை, முறைகேடுகளை, அவலங்களை சரி பண்றதை விட்டுட்டு நேரா எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி கிட்ட போயிடுவார். தலைமைக்கு விசுவாசத்தை காட்டணும்ல. இப்போ அதிமுகவிலிருந்து கட்சி மாறி வந்தவன் எடப்பாடி பழனிசாமியை பார்த்து குறைத்தால்தான் இவங்களுக்கு திமுக சார்பில் எலும்பு போடுவாங்கன்றதுக்காக ரகுபதி போன்ற நபர்கள்லாம் சும்மா எடப்பாடி பழனிசாமி உரண்டை எடுத்திருப்பாங்க. சரி, அவங்க தான் உரண்டை இழுக்காம பார்த்தாங்கனாக்க பரம்பரை குத்தடிமை சிவசங்கர் எதற்காக உரண்டை இழுக்கணும் அப்படின்னு பார்த்தாக்க ஏன்னா அடுத்த வார தேர்தல்ல சீட்டு வேணும். அப்ப என்ன பண்ணணும்? தலைமைக்கு விசுவாசமா இருக்கணும். அப்ப தலைமைக்கு விசுவாசமா இருக்கணும் என்ன பண்ணணும்? எதிர்கட்சி தலைவரை போட்டு சீண்டணும், போராடணும், சம்மந்தமே இல்லாம பாயணும். அப்போ இவருடைய போக்குவரத்து துறையில நடக்கக்கூடிய அந்த சிலுமிசங்களை, அட்டூழியங்களை, சீர்கேடுகளை சரி பண்ண துப்பில்லாத இந்த அமைச்சர் சிவசங்கர் எதா இருந்தாலும் அப்படியே எடப்பாடி பழனிசாமி மேல பாயறதுக்கு போயிடுவார். அப்படிதான் சில நாட்களுக்கு முன்பு எடப்பாடி பழனிசாமி அவர்களையும் அவர் விமர்சித்திருந்தார். அப்போ இந்த போக்குவரத்து துறை சரியாக இயங்குகிறதா அப்படின்னு பார்த்தோம்னாக்க பல முறைகேடுகள்ல சிக்கி தவிக்குது. இன்னைக்கு போக்குவரத்து துறை வந்து அதல பாதாளத்துல கிடைக்குது, திவாலாக போகுது போக்குவரத்து துறை, தமிழ்நாடு போக்குவரத்து துறை. பல விமர்சனங்கள் இருக்கு. அரசு போக்குவரத்து விரைவு கழகம்னு போட தெரிஞ்ச உங்களுக்கு முன்னாடி தமிழ்நாடுன்னு ஒரு பேரை போடுறதுக்கு என்னையா அப்படின்னு எல்லாரும் விமர்சனம் வைக்கிறாங்க. அப்போ இந்த அரசு வந்து திருந்த மாட்டேங்குது. நீங்க இந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பேர் என்ன தெரியுமா வச்சிருக்காங்க? முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் பேருந்து நிலையம் அப்படின்னு வச்சிருக்காங்க, நூற்றாண்டு பேருந்து நிலையம்னு. அப்ப இவங்க அப்பம் பேருக்கு மட்டும் இவ்வளவு பெரிய அடைமொழி, நூற்றாண்டு, இந்த வார்த்தைகளெல்லாம் சேர்க்க தெரிந்த இந்த ஸ்டாலின் மாடல் அரசுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு சொந்தமான அந்த பேருந்துல தமிழ்நாடுன்ற பெயரை கூட சூட்ட முடியாத ஒரு அவல நிலை. எவ்வளவுயா கேப் வரும்? என்ன அரசு பேருந்து கீழே போட்டு மேல தமிழ்நாடுன்னு ஒட்டிக்கோ, கண்ணாடி இல்லைன்னா நீ ஊர் போரே போட்டு ஒட்டுறது இல்லையா சைட்ல எல்லாம், மேல தமிழ்நாடு போடுறதுல என்ன வந்துச்சு? எது உங்களை தடுக்குது? இப்படி ஒரு விமர்சனம் போக்குவரத்து துறை மேல இருக்கு. இன்னொரு விமர்சனம், மிக முக்கியமான விமர்சனம், மக்களின் உயிரோடு தொடர்பு உடையது. ஏன்னா அரசு பேருந்துகள் தொடர்ச்சியாக விபத்துக்குள்ளாகி வருது, எல்லாருக்கும் தெரியும், தொடர்ச்சியா நம்ம செய்தித்தாள்ல பாக்குறோம். அரசு பேருந்து மட்டுமே தொடர்ச்சியாக விபத்துக்குள்ளாவது எப்படி? இதை யாராவது கவனிச்சு பாத்தீங்களா? இப்போ தொடர்ச்சியாக நடந்த அரசு பேருந்துகளால் நடந்த விபத்துகளை எல்லாத்தையும் தொகுத்தெடுத்து நீங்க லைன் பண்ணி வச்சு பாத்தீங்கன்னாக்க அதுல ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியும். என்ன தெரியுமா? நாம பார்த்ததால சொல்றோம், பிரேக் பிடிக்கவில்லை, பிரேக் பிடிக்காததால் விபத்து அப்படின்னு அந்த ஒன் லைன் வந்து எல்லா விபத்தையும் கனெக்ட் பண்ணும். இதைத்தான் அந்த டிரைவர் நம்ம கிட்ட சொன்னாரு, தம்பி இவனுங்க பழைய பஸ்ஸுக்கு மேல பாடியை மட்டும் கட்டி, இன்ஜின் அதே தான் தம்பி, மேல பாடியை மட்டும் புதுசா கட்டிட்டு புது பஸ்ன்னு சொல்லி ஏமாத்திக்கிட்டு இருக்கானுங்கப்பா. பழைய இன்ஜின் வச்சுதான் ஓட்டிக்கிட்டு இருக்கோம், பழைய பஸ்ஸுக்கு தான் புதுசா பாடி கட்டுறானுங்க, பழைய பஸ்ஸுக்கு தான் சீட்டு மாத்திட்டு பெயிண்ட் அடிச்சு புதுசுன்ற மாதிரி ஓட்டுறானுங்க. இவ்வளவு பெரிய முறைகேடு இதுல நடந்துகிட்டு இருக்குப்பா. கேட்டா நாங்க வந்து புதிய பேருந்து வாங்கியிருக்கோம்னு சொல்லிட்டு பழைய பேருந்துக்கே புதிய பேருந்து வாங்கிட்டு சொல்லி கணக்கு காட்டுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு அரசு பேருந்தையும், பெரும்பாலும் தமிழ்நாட்டில் இயங்கக்கூடிய அரசு பேருந்துகளை அவங்க சரியாக எஃப்சிக்கு விடுவதில்லை. அரசு பேருந்துன்றதாலே இப்போ ஒரு சாதாரணமா ஒரு தனியார் பள்ளியினுடைய ஒரு பேருந்தா இருக்கட்டுமே, அந்த பேருந்து வந்து ஒரு எஃப்சிக்கு போகுதுன்னு வச்சுங்களேன், ஆர்டிஓ பார்த்துட்டு லைட்டா எங்கேயாவது ஸ்கிராச் இருந்தாலும், எப்படி லைட்டா ஸ்கிராச் இருந்தாலும், பல்பு ஏதாவது போடாம இருந்தாலோ, உடைச்சிருந்தாலோ, ஸ்டிக்கர் ஒட்டாம இருந்தாலோ, இது என்ன குறையா இருக்கு, இது என்ன தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லி பணம் வாங்குறதுக்காக நல்லா இருந்தாலும் ஏதாவது ஒரு குறைய சொல்லி ஒரு ஆயிரம் ஐநூறு வாங்கிட்டு தான் அந்த பஸ்ஸுக்கு வந்து அப்ரூவ் கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சூழல்ல அரசு பேருந்து டோட்டலா தகர டப்பாவா வந்து நிற்கும், எலும்பு கூட வந்து நிற்கும். அதை பார்த்துட்டு நல்ல கண்டிஷன் கையெழுத்து போட்டு ஓட விட்டுருவாங்க. ஏன்னா கேட்டா அது அரசு பேருந்து.
இப்படியாக பல பேருந்துகள் தமிழ்நாட்டுல இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு. எஃப்சியில போலியாக இந்த அப்ரூவ் கொடுத்து பல பேருந்துகள் ஓடிக்கிட்டு இருக்கு இன்றைக்கும் தமிழ்நாடு முழுக்க. அப்ப அந்த டிரைவர் சொல்லும் போது, ஒண்ணும் இல்ல தம்பி, நீ ரோட்ல போ, கவர்மெண்ட் பஸ் வருதுனாக்க நாங்க சொல்லது பொய்யா உண்மையான கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு வழி இருக்கு. அந்த கவர்மெண்ட் பஸ் வரும்போது நைட் நேரத்துல அதோடைய லைட் பவரை மட்டும் பாரு, அதோடைய லைட்டை பவரை பார்த்துட்டு அப்படியே ஏதாவது பிரைவேட் பஸ் வந்துச்சுன்னா அதோட லைட்டு இருக்குல்ல, ஹெட்லைட்டு, அதோட பவரையும் பாரு. இந்த ரெண்டு லைட்டினுடைய பவரை பார்த்தாலே உனக்கு தெரிஞ்சிடும் நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம். அந்த லைட் வந்து அவ்வளவு பிரகாசமா கூட அடிக்காதான், ரோட்ல பள்ளம் மேடு எது இருந்தாலும் தெரியாதான், குத்து மதிப்பாதான் ஓட்டிட்டு உருட்டிக்கிட்டு போகணுமா அரசு பேருந்துல. அப்ப அந்த லைட்டை மாத்தாம வைக்கிறானுங்க. அதனால எங்களுக்கு முன்னாடி ஆடு மாடு எது வரதுன்னு தெரிய மாட்டேங்குது நைட் நேரத்துல. அடியில ஒரு திடீர்னு ஒரு ஸ்பீட் பிரேக்கோ திடீர்னு ஒரு பள்ளமோ இருந்தா கூட எங்களுக்கு தெரிய மாட்டேங்குது அப்படின்னு அந்த நடத்துனர் சொல்றாரு. இதை தவிர்த்து பிரேக்கு பிடிக்க மாட்டேங்குது, இது மிகப்பெரிய குற்றச்சாட்டுங்க. என் உயிர் போனா பரவாயில்லைங்க, என்ன நம்பி நான் நல்லா ஓட்டுவேன், இது அரசு பேருந்து நம்பி உட்கார்ற பயணிகளுடைய நிலைமை என்ன? என்ன நம்பி ஒரு நூறு பேர் பேருந்துல வராங்க, அவங்கள பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு எனக்கு இருக்குல்ல. அப்ப இப்பேற்பட்ட சூழல்ல பிரேக்கு பிடிக்கல நாங்க என்னங்க பண்ணுவோம் அப்படின்னு அந்த டிரைவர் சொல்றாரு. இன்றைக்கு இப்ப நான் இந்த டிரைவர் சொன்ன குற்றச்சாட்டு இருக்குல்ல, இதை அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டு இந்த ஒரு வருடத்தில் நடந்த அரசு பேருந்துகளுடைய விபத்துகளை எடுத்து வந்து லைனா பாத்தீங்கன்னாக்க அதுல பெரும்பாலும் பிரேக் பிடிக்காததால் விபத்து, டயர் வெடித்து விபத்து, கட்டுப்பாட்டை இப்படி போட மாட்டாங்க. அதாவது டயர் வெடித்து அரசு பேருந்து விபத்துன்னு போட மாட்டாங்க அவ்வளவு சீக்கிரம், பிரேக் பிடிக்காததால் விபத்துன்னு அவ்வளவு சீக்கிரம் போட மாட்டாங்க. கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து மோதி விபத்து, ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த அரசு பேருந்து மோதி விபத்து, இப்படிதான் செய்தி வரும். புரியுதுங்களா? ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கு. பிரேக் பிடிக்காம போய் பஸ் இடிச்சதுனாக்க பஸ் மேல பொறுப்பு. இப்ப ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து, அவருடைய கட்டுப்பாட்டை எழுது, இப்படி மாத்தி எழுதலாம், வார்த்தைகளால ட்விஸ்ட் பண்ணலாம், திரிக்கலாம். அதைத்தான் இன்னைக்கு செய்தி ஊடகங்களும் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு கடலூர் பகுதியில போன வாரத்துல ஒரு அரசு பேருந்து விபத்துக்குள்ளாகுது, டயர் வெடிச்சு விபத்துக்குள்ளாகுது. ஒரு டயர் வெடிக்குதுன்னா அது எந்த கண்டிஷன்ல வெடிக்கும்? ஹை ப்ரெஷர் கொடுக்கும்போது வெடிக்கும். அவ்வளவு ப்ரெஷர் ஒன்றும் அரசு பேருந்துல நாம் கொடுக்க போறது இல்லை. ஹை ப்ரெஷர்னா என்ன? பெரிய லோடு லாரி, டன் கணக்குல ஏத்திட்டு போற லோடு லாரிக்கு தான் அந்த ஹை ப்ரெஷர் இருக்கும். அரசு பேருந்துகளை எங்கேயா டன் கணக்குல ஏத்துறாங்க? அப்ப அந்த டயர் வெடிக்குதுன்னா அப்ப எந்த அளவுக்கு பழசு, எந்த அளவுக்கு மக்கி போன குப்பைய டயரை கொண்டு வந்து அரசு பேருந்துல மாட்டி இருப்பானுங்க அப்படின்னு நீங்க சிந்திச்சு பாருங்க. இப்ப புரியுதுல? நீங்க சிந்திச்சு பாருங்க. அப்ப எந்த அளவுக்கு ஒரு குப்பை டயரை போட்டிருப்பாங்கன்னு. அப்போ இவனுக்கு என்ன செய்தி போடணும்? இவனுங்க டயர் வெடித்து விபத்து தானே போடணும். ஒரு சில பத்திரிகைகள் என்ன தெரியுமா எழுதுனாங்க? டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்த விபத்து. அது மட்டும் இல்லாம அந்த டிரைவரின் மீது வழக்கு பதிவு பண்ணியிருந்தாங்க. எப்பவுமே இந்த மாதிரி அரசு பேருந்து ஒரு ஏதாவது ஒரு விபத்து ஏற்பட்டாக்க அந்த பேருந்துல ஏதாவது, அதாவது பேருந்து நல்லா இருந்து ஓட்டுநர் கவனக்குறைவால விபத்து ஏற்பட்டா ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு பண்ணுவாங்க. இது டயர் வெடிச்சுதான் ஆக்சிடென்ட் ஆகுது நல்லா தெரியுது, டயர் வெடிச்சுதான் விபத்துன்னு எல்லாருக்குமே நல்லா தெரியுது. இதுல டிரைவருக்கு என்னையா சம்பந்தம்?
சொல்லு? டிரைவருக்கு என்ன சம்பந்தம்? பேருந்தினுடைய அந்த டயர் வெடிச்சா டிரைவருக்கு என்ன சம்பந்தம்? ஏன் அப்ப அவர் மேல வழக்கு போடுறீங்க? இதை ஏன் எந்த தொழிற்சங்கமும் கேட்கல? அப்ப டயர் வெடிச்சுன்னா அதுக்கு பொறுப்பு யாரு? எப்சி கொடுத்த ஆர்டிஓ பொறுப்பு, அந்த போக்குவரத்து கழகம் பொறுப்பு, போக்குவரத்து துறை அமைச்சர் பொறுப்பு. எஃப்ஐஆர் நீ போக்குவரத்து துறை அமைச்சர் மேல போட்டிருக்கணும். அப்போ இப்படியாக தமிழ்நாட்டுல ஒரு தகர டப்பாவை வச்சு உருட்டிக்கிட்டு இது பேருந்துன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட்லயே போய் பாருங்க, அங்கேயே பணிமனைகள்லாம் இருக்கு. போய் அந்த பஸ்ஸை ஒரு நாலு சுத்து சுத்தி வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஏய் இது தகரண்டாப்பா அப்படின்னு. வெளியில தான் பெயிண்ட் அடிச்சு பல பல வச்சிருக்காங்க, ஆனா உள்ள ஃபுல்லா தகரம். சரி, இந்த மாதிரி தொடர் அரசு பேருந்துகள் விபத்துகள் ஆகுது, போக்குவரத்து துறை விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இதன் பின்னாடி எந்த காரணமுமே இல்லையா அப்படின்னு நீங்க கேள்வி கேட்கலாம். இதன் பின்னாடி ஒரு மிகப்பெரிய வணிக நோக்கமும் இருக்கிறது. ஏனென்றால் சென்னையில கூட சில நாட்களுக்கு முன்பு இந்த திராவிட மாடல் அரசு சென்னை போக்குவரத்தை வந்து தனியாருக்கு திறந்துவிட முடிவு செய்து எல்லாரும் கடுமையாக விமர்சித்து காரி துப்புனதுக்கு அப்புறம் பின்வாங்கினாங்க. இவர்களுக்கு என்னன்னாக்க எப்படியாவது இதை தனியார் மயமாக்கணும். அது மட்டும் இல்லாம அரசு பேருந்துகளை தொடர்ச்சியாக விபத்துகள், கோளாறுகள், இந்த செய்திகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருந்ததுன்னா மக்கள் தங்கள் உயிரை பற்றி கவலைப்படுவாங்களா, இல்ல அரசு பேருந்து நல்லா இருக்கணும், போக்குவரத்து கழகம் நல்லா இருக்கணும்னு கவலைப்படுவாங்களா? அப்போ என்ன பண்ணுவாங்க அவங்க? ஆட்டோமேட்டிக்கா தனியார் ஆம்னி பேருந்துகளை நாடி செல்வாங்க, தனியார் போக்குவரத்து கழகத்தை நாடி செல்வாங்க. அப்போ தனியார் போக்குவரத்து கழகங்களை நாடி மக்கள் அதிகம் சென்றால் புதிய போக்குவரத்தை திமுகவுடைய அமைச்சர்கள் தொடங்கலாம். ஏன் இதே சிவசங்கர் பா சிவசங்கர் கூட தனியாருக்கு ஒருவேளை போக்குவரத்தை மாத்திராங்க, இவரே ஒரு ஆயிரம் பஸ் வாங்கி விட்டு ஓட்டுவார். செய்வாங்களா செய்ய மாட்டாங்க? திமுக கூச்ச நாச்சமே இல்லாம செய்வான். அப்போ தனியார் முதலாளிகள் பயன்பெறுவதற்காக அரசு போக்குவரத்து கழகத்தை சிதைக்கிறதா இந்த திமுக அரசு? ஆம்னி பேருந்துகள் உரிமையாளர்கள் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த அரசு போக்குவரத்தை குலைக்க வேண்டுமா இந்த திமுக அரசு? இப்போ தனியாருக்கு ஒருவேளை இந்த போக்குவரத்து கழகத்தை தனியாருக்கு விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கலேன், தனியார் மயமா ஆக்கிட்டாங்கன்னு வச்சுக்கலேன், தமிழ்நாட்டுல போக்குவரத்து வந்து முழுமையா தனியார் மயமா ஆயிடுச்சுனாக்க அரசு வந்து பேருந்துகளை எடுத்து நடத்த வேண்டிய அவசியம் இல்லை. அரசு பேருந்துகளை எடுத்து நடத்த வேண்டிய அவசியம் இல்லை என்றால் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கு அரசு சம்பளம் தர தேவையில்லை. இப்போ ஒரு இருபதாயிரம் அரசு சார்பில் தராங்கனாக்க தனியார்ல ஒரு பத்தாயிரம் கொடுத்தா போதும். அப்போ சுமை குறையும். அப்புறம் அவங்களுக்கு பிஎஃப் இருக்குது, இஎஸ்ஐ இருக்குது, அப்புறம் ஓய்வூதிய பலன்லாம் கொடுக்கணும். இந்த தொழிலெல்லாம் இருக்காதுல்ல. அதனாலதான் திமுக அரசு தொடர்ந்து தனியார் முதலாளிகளை பயன்பெறுவதற்காக, இவர்கள் அரசு தலைமையில அரசு தலைமையில இருக்கக்கூடிய கடமைகளை கை கழுவுவதற்காக இந்த போக்குவரத்து கழகத்தை சிதைக்குதா என்ற ஒரு கேள்வி நமக்கு எழும்புது. அரசு சார்பிலான நிறுவனங்கள் வேண்டும். ஒருபோதும் அரசு சார்ந்த நிறுவனங்கள் அழிந்து விடக்கூடாது. இன்றைக்கு மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக அரசு பல அரசு துறை நிறுவனங்களை தனியாருக்கு வித்துருச்சு. அதனுடைய பாதிப்புகளை இன்றைக்கு நாம உணர்றோம். எது எடுத்துக்காட்டுக்கு சிம்பிளா சொல்றோம், ஏர் இந்தியா.
நம்ம நமக்குன்னு ஒரு தனியாக அரசுக்குன்னு ஒரு விமானம் இருந்துச்சா, அதை டாட்டாவுக்கு வித்துட்டாங்க. இப்போ நமக்குன்னு சொந்தமா ஒரு விமானம் கூட கிடையாது. ஏன் விமான நிலையமே நமக்கு கிடையாது. அதானி தான் மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க விமான நிலையத்தை. இப்படி சூழல் இருக்கும்போது இப்போ இண்டிகோ விமான நிலையம் பிரச்சனை வந்துச்சு உங்களுக்கு. ஒருவேளை நம்ம கிட்ட சொந்தமா இந்திய அரசுகிட்ட விமானங்கள் இருந்ததுன்னா அந்த இண்டிகோவை நாம எதிர்பார்க்க முடியுமா? இப்போ அந்த இண்டிகோ கிட்ட சமரசமானது யாரு? இந்திய அரசு. அப்போ ஒரு தனியார் நிறுவனத்துக்கிட்ட இந்திய ஒட்டுமொத்த இந்தியாவர்களுடைய மானத்தை கொண்டு போய் அடமானம் வைத்ததாகத்தான் அர்த்தம். ஒரு தனியார் நிறுவனத்திற்கு பயந்து ஒரு அரசு பின்வாங்குது அப்படின்னாக்க அதுல என்ன அர்த்தம்? ஒட்டுமொத்த இந்தியர்களும் தலை குனிந்து விட்டார்கள் ஒரு தனியார் நிறுவனத்திற்கு என்று அர்த்தம். அப்போ இந்திய அரசுக்கு தனியா விமானம் இருந்திருந்தா இப்போ கௌரவமாக இவர்களே எடுத்து நடத்திருக்கலாம்ல. கிட்டத்தட்ட ஆயிரம் போக்குவரத்திற்கு மேல அந்த விமான போக்குவரத்தை கொஞ்ச நாளா முடக்கி வச்சிருந்தது இண்டிகோ. அப்ப இந்த சிரமத்தை தவிர்ச்சிருக்கலாம்ல. அப்போ சொந்தமாக இந்திய அரசிடம் விமானம் இருந்திருந்தால் இண்டிகோ அரசிடம் படிந்து வந்திருக்கும். இன்றைக்கு அந்த தனியார் நிறுவனம் அரசு பணிந்து விட்டது. அதே நிலைமைதான் இந்த போக்குவரத்திலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. நம்ம கிட்ட பேருந்து இருக்கிற வரைக்கும், அரசு கையில பேருந்து இருக்கிற வரைக்கும் கட்டணம் உயராது, அரசு நிர்ணயிக்கக்கூடிய கட்டணம் தான். ஒருவேளை அரசு போக்குவரத்தையே கை கழுவி விட்டது என்றால் தனியார் வைத்ததுதான் சட்டம், தனியார் முதலாளிகள் வைத்ததுதான் சட்டம். இங்க பொது போக்குவரத்தே இல்லாமல் போய்விடும். அப்ப அரசு துறை நிறுவனம் என்ற ஒன்றே இல்லாமல் போய்விடும். அரசு துறை நிறுவனம் இருந்தால்தான் இடஒதுக்கீட்டின் மூலமாக அனைத்து சமூகமும் வேலைக்கு சேர முடியும். தனியார் மயமாகிட்டா அங்க இடஒதுக்கீடு கிடையாது. அப்ப மாற்று சமூகத்தை சார்ந்தவர்களாம் யாருமே அங்க வேலை வாய்ப்புல இடம்பெறவும் முடியாது. பணி பாதுகாப்பு இருக்காது, பணி உத்தரவாதம் இருக்காது. இப்ப தெரியுதுங்களா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்தை இந்த திமுக எதற்காக சிதைக்கிறது என்று? தனியார் ஆம்னி பேருந்துகள் உரிமையாளர்களுக்காகவும் தனியார் முதலாளிகளுக்காகவும் தான் இந்த அரசு போக்குவரத்து கழகத்தை சிதைக்கக்கூடிய வேலையில இன்றைக்கு இந்த திமுக அரசு இறங்கி இருக்கிறது. இதை மிகவும் கண்டிக்கத்தக்கது. அமைச்சர் சிவசங்கர், நீங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுவாரு, அவருடைய வாயை பார்த்துக்கிட்டே உக்காந்து இருக்கிறத விட்டுட்டு உங்க போக்குவரத்து துறை இருக்குல்ல, முதல்ல அதை போய் சரி செய்ய பாருங்க சிவசங்கர் சார். அதை போய் முதல்ல அது வந்து கோமாவில கிடக்குது, ஐசியூல கிடக்குது அந்த போக்குவரத்து துறை. அதை முதல்ல தூக்கி நிறுத்துங்க. அதை பார்க்க அதை நிர்வகிக்க வக்கில்லாத நீங்க எதுக்கு எடப்பாடி பழனிசாமி கிட்ட வந்து சீன்றீங்க? போய் உங்க போக்குவரத்து துறை உங்களுக்கு கொடுத்த இலாக்காவை முதல்ல சரி பண்ணுங்க சார். முதல்ல உங்க மேல இருக்க குறைய சரி பண்ணுங்க, அப்புறமா அடுத்தவங்களை போய் கை காட்டலாம். அப்போ அமைச்சர் சிவசங்கர் அவர்களால் இந்த திமுக அரசால் ஒரு அரசு போக்குவரத்து கழகமே இன்றைக்கு நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அது திவாலாகக்கூடிய நிலைமையில் இருக்கிறது, ஐசியூவில் கிடக்கிறது. அதை மீட்டெடுக்க வேண்டும். பொதுமக்கள் கிட்ட அந்த தமிழ்நாடு அரசினுடைய போக்குவரத்து கழகத்தினுடைய அந்த களங்கமான அந்த பெயருக்கு நற்பெயரை ஈட்டி தர வேண்டும் என்றால் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில் அமையக்கூடிய அஇஅதிமுக ஆட்சியால் மட்டும்தான் முடியும் என்பதால் இதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. நன்றி.